செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் அருத்தி வாழ்வொடு என்று தொடங்குகின்ற எட்டு வரி பாடல். இது பழனியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. சந்தம். தனத்த தானன தன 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 தான. அருமையான சந்தம். தனத்த தானன தன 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 தான. அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும். அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் மிக முருமகவோடு வளநாடும். அடுத்த பேர்களும் இதமுறு மகவோடு வளநாடும். அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் இதமொரு மகவோடு வளநாடும். தரித்த ஊரும் மெய்யென மன நினைவது நினைவா நினையாது. தரித்த ஊரும் மெய்யென மன நினைவதும் நினையாதுன் உன் தனத்தை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. உன் உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. தரித்த ஊருமை என மன நினைவது நினையாதுன்றனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே.
தரு தரித்த ஊருமை என நினைவது நினையாதுந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் இதமுறு மகவொடு வளநாடும். தரித்த ஊருமை என மன நினைவது நினையாதுந்தனை பராவியும் உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. தரித்த ஊருமை என மன நினைவது நினையாதுந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. எருத்திலேறிய இறைவ இறையவர் செவி புக உபதேசம் எழுத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம். இசைந்த நாவின் இசைந்த நாவின இதனுறும் குரமகள் இரு பாதம். இசைந்த நாவின இதனொரு குரு குரமகள் இரு பாதம். எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம். இசைத்த நாவின இதனொரு குரமகள் இரு பாதம். பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை. பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை. பதிக்கொள்ளாரிரு புய பழனியுள் உரை பெருமாளே. பதிக்கொள்ளாரிரு புய பழ பழனியில் உரை பெருமாளே. பழிக்கொள் ஆறிரு புய பழனியில் உரை பெருமாளே. பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை. பதிக்கொள்ளாரிரு புய பயணியில் உரை பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே.
தரித்த ஓரும் மெய் என நினைவது நினையாதுன்றனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோடும் அடுத்த பேர்களும் இதமுறு மகவோடு. ஆசையை விருத்தி செய்கின்ற இந்த வாழ்க்கையில் இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆணின் மேல் பெண், பெண்ணின் மேல் ஆண் ஆசைகள் வளர்கின்றன. இது உலக இயற்கை. ஆசையை விருத்தி செய்கின்ற இந்த வாழ்க்கையில் ஆசை அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஆகையால் நாம் இந்த வாழ்க்கையிலே நிரந்தரமாக எப்பொழுதும் இருப்பதில்லை என்று தெரிந்தும் ஒன்றடுத்து ஒன்றடுத்து நாம் ஆசை கொள்கிறோம். இதைத்தான் தனகிய மனைவியும் சரசம் செய்யும் மனைவியும் சுகம் கொடுக்கக்கூடிய மனைவியும் உறவோரும் சுற்றத்தார்களும் நண்பர்களும். மனைவி ஒரு விதமாக சுகம் தந்தால் சுற்றத்தார்களும் நண்பர்களும் வேறு விதமாக ஆன்மாக்களுக்கும் அன்பர்களுக்கும் சுகம் அளிப்பார்கள். இன்பம் இதமுறு மகவோடு இன்பம் நல்கும் குழந்தைகளும். சில வீட்டிலே குழந்தைகள் பெரியவரானார் தாய் தந்தையரை நன்றாக கவனித்து தாய் தந்தையர்களுக்கு இன்பம் நல்கும் குழந்தைகளாக விளங்குவார். சில வீட்டிலே தாய் தந்தையர்களுக்கு துன்பம் நல்கும் குழந்தைகளாக இருப்பார்கள். ஆனால் இந்த இன்பமும் துன்பமும் தருகின்ற குழந்தைகள் அவர்கள் மேல் தவறில்லை. தாய் தந்தையர்கள் ஏதோ சரியாக வளர்க்காத காரணத்தால் தான் அப்படி திசை மாறி போய்விடுகிறார்கள் என்று உணர்கிறோம். ஆகையால் இன்பம் நல்கும் குழந்தைகளும் வளநாடும் வாழ்கின்ற செழிப்பான நாடும், சுற்றத்தார்களும் நண்பர்களும் இன்பம் நல்கும் குழந்தைகளும் வாழ்கின்ற செழிப்பான நாடும். எந்த இடத்திலே வாழ்ந்தாலும் அந்த இடம் செழிப்பாக இருக்க வேண்டும். ஒரு நதி, ஒரு கோவில், ஒரு பள்ளி இல்லாத ஊர்களிலே நாம் குடியிருக்கவே வேண்டாம்.
குறைந்தபட்சம் வாய்க்கால் அல்லது குளமாவது அந்த ஊரிலே இருக்க வேண்டும். அப்படித்தான் நாம் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த இடம்தான் செழிப்பானதாக இருக்கும். தரித்த ஊரும் மெய் என மன நினைவது, குடிபுகுந்த ஊரும் நிரந்தரம் என்று மனம் நினைக்கும். இந்த ஆசைகளை சொன்னேன் அல்லவா, நிரந்தரம் என்று நினைக்கும். அது பொய் எண்ணத்தை, பொய் எண்ணமாகும். நினையாது உன் தன் உன் தன்னை பராவியும் நினைக்காமல், அது பொய் என்று நினைக்காமல் உன்னையே நினைத்தும் துதித்தும் வழிபடு தொழிலது தருவாயே. வழிபடுகின்றதுமான தொழிலை, வேலையை எனக்கு முருகா நீ தர வேண்டும் என்கிறார். எருதில் ஏறிய இறைவர் செவி புக உபதேசம். ரிஷபமாகிய நந்தியை வாகனமாக கொண்டு ஏறிய சிவபெருமானின் செவிக்குள் காதுக்குள் புகுமாறு வேத மந்திரத்தை உபதேசம் இசைந்த நாவின மொழிந்தருளிய இனிய நாவினை உடையவனே. இதன் இதனொரு குரமகள் இரு பாதம் தினைப்புனத்தில் பரணில் இருந்த வள்ளியின் இரு பாதங்களையும் பரித்த சேகர தாங்கிய திருமுடியை உடையவனே. மகபதி தரவரு தெய்வ யானை, தேவேந்திரன் செய்த தவத்தினால் அவதரித்த தேவயானை பதிகொள் ஆறிரு புய கணவனாக கொண்ட பன்னிரு புயத்தோனே, பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகனே, பழனியில் வாழும் பெருமாளே, பழனியில் உரை பெருமாளே என்று அழகாக வர்ணித்துள்ளார் இந்த பாடலிலே. அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும், அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் இதமுறு மகவோடு வளநாடும், அடுத்த பேர்களும் இதமுறு மகவோடு வளநாடும் தரித்த ஊருமை என மன நினைவது நினையாது.
உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. தரித்த ஊருமையென மன நினைவது நினையாது உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம் எருத்தில் ஏறிய இறையவர் செவி புக உபதேசம் இசைத்த நாவின் இசைத்த நாவின இதனொரு குரமகள் இருபாதம் இசைத்த நாவின இதனொரு குரமகள் இருபாதம் எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம் இசைத்த நாவின இதனொரு குரமகள் இருபாதம் பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. தரித்த ஊருமையென நினைவது நினையாது உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. பதிக்கொள்ளாரிரு புயபழனியில் உரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.